ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
திருவாரூர் டவுனில் உள்ள தனியார் தங்கும் விடுதியில் ஆந்திராவைச் சேர்ந்த ஐந்து பேர் இரண்டு கார்களில் வந்து அறை எடுத்து தங்கியிருந்தனர். அவர்கள் ஆந்திராவில் இருந்து கொண்டு வந்த நானூறு கிலோ கஞ்சாவை இலங்கைக்கு கடத்த திட்டம் போட்டுள்ளதாக N C B எனப்படும் மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகளுக்கு தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் சென்னையிலிருந்து வந்த போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகளும் லோக்கல் போலீசாரும் நள்ளிரவில் அதிரடியாக லாட்ஜுக்குள் நுழைந்தனர். ஆந்திர வாலிபர்களை அவர்கள் தங்கியிருந்த அறைகளில் வைத்தே பிடித்தனர். இரண்டு கார்களில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த நானூறு கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். இரண்டு கிலோ பார்சலாக இருநூறு பார்சல்கள் இருந்தன. சிக்கிய கஞ்சாவின் மதிப்பு சில கோடி ரூபாய் இருக்கும் என போலீசார் கூறினர். கடப்பாவைச் சேர்ந்த பாலகோலானு விஷ்ணுவர்த ரெட்டி என்பவரின் ஆதார் அட்டையை கொடுத்து லாட்ஜில் அறை பெற்றுள்ளது தெரியவந்தது. லாட்ஜின் பின்பக்கம் வழியாக மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் நுழைந்தபோது காரில் உட்கார்ந்திருந்த ஒரு நபர் லாட்ஜ் கேட்டில் ஏறி தப்பியோடினார். அவரை போலீஸ் அதிகாரி ஒருவர் சாலையில் விரட்டி சென்று மடக்கி பிடித்தார். இந்த சிசிடிவி வீடியோ வெளியாகி திருவாரூரில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. முத்துப்பேட்டை பகுதியில் உள்ள அலையாத்தி காடுகள் வழியாகவும் கோடியக்கரையில் இருந்தும் படகுகள் மூலமாக இலங்கைக்கு கஞ்சாவை கடத்திச் செல்ல அவர்கள் திட்டம் போட்டிருந்தது தெரியவந்தது. கைது செய்யப்பட்ட ஐந்து பேரிடம் லாட்ஜில் வைத்தே மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். பிறகு ரகசிய இடத்தில் வைத்து தொடர்ந்து விசாரித்து வருகின்றனர். ஆந்திராவில் இருந்து பல சோதனைச் சாவடிகளை தாண்டி நானூறு கிலோ கஞ்சாவை கடத்தி வந்தது எப்படி எனவும் kanja கடத்தலில் நாகப்பட்டினத்தைச் சேர்ந்த யாருக்கெல்லாம் தொடர்பு இருக்கிறது என விசாரணை நடக்கிறது.